வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. புத்தாண்டு தினத்தில் அதிவேக நெடுஞ்சாலையில் குவிந்த வருமானம். பூச சிறைச்சாலை ஓய்வு பெற்ற சிறை அதிகாரி கொலை, பிரதான சந்தேக நபர் கைது. புத்தாண்டு தினத்தில் வீட்டு மாடியிலிருந்து தவறி விழுந்து குடும்பஸ்தர் பலி. யாழில் நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை நடைபெற்றது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஐந்து பரீட்சார்த்திகள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இவர்களில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பாடசாலை பரீட்சார்த்திகளும் எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குவர். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை மையங்களிலும் முன்னூற்று பத்தொன்பது ஒருங்கிணைப்பு மையங்களிலும் இந்த பரீட்சை நடைபெற்றது. இதேவேளை உயர்தர பரீட்சையின் மேற்பார்வை பணிகளில் இருபத்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் சிங்கள புத்தாண்டு தினமான நேற்றைய நாளில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் முப்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளின் ஊடாக கடந்த பதினோராம் திகதி முதல் நேற்று வரை பதினேழு தசம் நான்கு கோடி ரூபாவுக்கு அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் சுமார் ஐந்து லட்சம் வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலைகளின் ஊடாக பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிவேக நெடுஞ்சாலைகளினூடாக நேற்றைய தினத்தில் மாத்திரம் பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஏழு வாகனங்கள் பயணித்துள்ளன. இந்த நிலையில் அதன் மூலம் முப்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பூச சிறைச்சாலையின் ஓய்வு பெற்ற சிறை அதிகாரியின் துப்பாக்கிச் சூட்டு கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு இன்று செல்ல முயன்ற வேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் அம்பலாங்கொட குளிவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான விஜயமுனி லலந்த பிரித்திராஜ்குமார என்பவராவார். தெற்கின் ஒருங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கரந்தெனிய சுதாவின் பிரதான துப்பாக்கிச் சூடு நடத்துபவரே இந்த சந்தேக நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மேலும் காலி மற்றும் அம்பலாங்கொட போலீஸ் பிரிவுகளில் நடந்த ஏராளமான கொலைகள் மற்றும் நிதி மோசடிகள் தொடர்பான சந்தேக நபர் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் ஏக்கநாயக்க முதியன் செலாகே லலிந்து சந்தீப் பண்டார என்ற போலியான பெயரை பயன்படுத்தி கடவுச்சீட்டை பெற்று நாட்டை விட்டு வெளியேற முயற்சித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாங்கொட தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவால் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மேலதிக விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தளை மகவெல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தல்கஹ கொட்டுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மகவெல போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. மகவெல மடவல உள்பத்த பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்து ஐந்து வயதுடைய குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவர் புத்தாண்டு தினத்தை தனது குடும்பத்துடன் கொண்டாடுவதற்காக வீட்டு மாடியில் பொருட்களை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் போது மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வீதியோரமாக நின்று நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் ஒருவர் மோட்டார் சைக்கிள் மோதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வல்வெட்டித்துறை ஆதிக்கோவிலடியைச் சேர்ந்த அறுபத்து ஐந்து வயதுடைய வயோதிபரே உயிரிழந்துள்ளார். வயோதிபர் கடந்த பதினோராம் திகதி தனது வீட்டுக்கு அருகில் சைக்கிளை நிறுத்திவிட்டு வீதியோரமாக நின்று தனது நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது வேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வயோதிபர் மீது மோதியுள்ளது. விபத்தில் வயோதிபரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் வயோதிபர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. புத்தாண்டு தினத்தில் அதிவேக நெடுஞ்சாலையில் குவிந்த வருமானம். பூச சிறைச்சாலை ஓய்வு பெற்ற சிறை அதிகாரி கொலை, பிரதான சந்தேக நபர் கைது. புத்தாண்டு தினத்தில் வீட்டு மாடியிலிருந்து தவறி விழுந்து குடும்பஸ்தர் பலி. யாழில் நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் உயிரிழப்பு. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.